இன்னைக்கு நான் கொடுக்க போகிற செய்தியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, உங்க குடும்பத்திற்காக ஜெபக்குறிப்பை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களோட பேச போறேன். நன்றாய் கவனிங்கள். யோபுவை குறித்து வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. அவன் வந்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றினான், தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றினான். அவனுக்கு வந்து ஆண்டவர் சொன்னாரு, நீ இழந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் உனக்கு ரெண்டு மடங்கு நான் தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அதே போல எல்லாத்தையுமே ஆண்டவர் ரெண்டு மடங்கு அவனுக்கு தந்தார். அவனுடைய ஆடுகள் ரெண்டு மடங்கு கிடைச்சு, ஒட்டகங்கள் ரெண்டு மடங்கு கிடைச்சிச்சு. அவன் இழந்தது எல்லாமே ரெண்டு மடங்கு பெற்றுக்கொண்டான். ஆனா பிள்ளைகளை வந்து கர்த்தர் ஒரு மடங்கு, பத்து ஏழு மூணு அப்படி பத்து தான் கொடுத்தாரு. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே அங்கே அடிபட்டு அந்த வீடு இடிந்து விழுந்து செத்து போன அந்த பத்து பிள்ளைகளையும் யோபு எங்க கொண்டு போய் சேர்த்தான் அப்படின்னு சொன்னா, பரலோகம் கொண்டு போய் சேர்த்துட்டான். அப்போ உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய பிள்ளைகளை நீங்க என்ன பண்றீங்களோ தெரியாது, அந்த பிள்ளைகளுக்கு பரலோகத்துல ஒரு இடத்தை நீங்க வாங்கி கொடுத்துடணும். உங்க கணவனாருக்கு பரலோகத்துல ஒரு இடத்தை வாங்கி கொடுத்துடணும். உங்க மனைவிக்கு ஒரு பரலோகத்துல இடத்தை வாங்கி கொடுத்துடணும். உங்க பிள்ளைகளுக்கு பரலோகத்துல இடத்தை வாங்கி கொடுத்துடணும். அது ஒவ்வொரு குடும்பத்திலே இருக்கிற பிள்ளைகளுடைய தலையாய கடமையா இருக்கணும். நீங்க ஜெபம் பண்ணணும். நீங்க ஜெபித்தால் கர்த்தர் கேட்பார். நம்முடைய குடும்பங்களுக்காக நம்ம திறப்புல நிக்கிறத ஆண்டவர் விரும்புறாரு. ஆண்டவர் அதை அங்கீகரிக்கிறார். நீங்க ஜெபிக்கலன்னா தான் ஆண்டவர் வருத்தப்படுவார். அதான் நீங்கள் வந்து ஏலியை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, ஏலியின் மக்கள் பேலியாளின் மக்களாய் இருந்தார்கள். அப்ப அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு ஏலி பேசுறான், என் மக்களே, நான் கேள்விப்படுகிற செய்தி நல்லதல்ல, நீங்கள் வந்து ரொம்ப தப்பு பண்றீங்க. மனுஷனுக்கு விரோதமாய் மனிதன் எழும்பினால் நியாயாதிபதிகள் தீர்த்து வைப்பார்கள். ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்வானே ஆகில் அவனுக்காக விண்ணப்பம் பண்ணத்தக்கவன் யார் அப்படின்னு தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து பேசுறாரே தவிர தன்னுடைய பிள்ளைகளுக்காக திறப்புல நிக்கல. அப்போ நீங்க ஒவ்வொரு பெற்றோர்களும் நீங்க ரொம்ப கவனமா இருங்க. உங்க பெற்று உங்க பிள்ளைங்க மேலதான் பிசாசு இன்னைக்கு குறியா இருக்கிறான், ரொம்ப கண்ணா இருக்கிறான். அவன் ரொம்ப ரொம்ப எப்படியாவது நம்முடைய பிள்ளைகளை அழிக்கணும்னு நினைக்கிறான். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நான் வந்து என்னுடைய மகன் வந்து இளைய மகன் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அப்போ எப்பவுமே ஸ்கூல் முடிச்சுட்டு நைட்டு வந்தால் நாங்கள் சில காரியங்களை பேசிக்கிறது வழக்கம். என்ன நடந்துச்சுப்பா இன்னைக்கு, என்ன நடந்துச்சு இன்னைக்கு, யாரெல்லாம் வந்தாங்க, யாரெல்லாம் பாட்டை நடத்துனாங்க. அப்போ அவன் ரொம்ப ஷாக்கான ஒரு விஷயத்தை அவன் சொன்னான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்படின்னா இந்த இந்த ஒரு சின்ன வயசுலேயே இந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற அந்த இதை பாருங்க. அப்போ அந்த நாலாவது வகுப்பு படிக்கிற அந்த பையனை பார்த்து கூட இருக்கிற பிள்ளைங்க வந்து புஷ்பா பாத்தியான்னு கேட்டிருக்காங்க. புஷ்பா பாத்தியா அப்படின்னு. நான் அதான் எழுதி வச்சு எனக்கு அந்த பேர் மறந்துச்சு, அதனால தான் பார்த்து சொல்றேன் பாருங்க. புஷ்பா பாத்தியான்னு கேட்டிருக்காங்க. உடனே இவன் கேட்டிருக்கிறான், புஷ்பான்னா என்னன்னு கேட்டிருக்கிறான். ஐயோ உனக்கு தெரியாதா, புஷ்பான்றது ஒரு ஒரு மூவி, ஒரு படம் அப்படின்னு. உடனே இவன் என்ன சொல்லியிருக்கான்னா, இல்லை எங்கள் டேடி வந்து பாஸ்டரா இருக்காங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் சினிமா எல்லாம் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். சொன்ன உடனே இன்னொரு புள்ள சொல்லுதாமா, கிறிஸ்டின்ஸ் ஏன் இப்படி அன்லக்கியா இருக்காங்கன்னு கேட்டிருக்கு.
கிறிஸ்டின்ஸு ஏன்னா ஒரு சினிமா பார்க்காததுனால அவன் யாராமா அன்லக்கியாமா. ஸோ எனக்கு தலையே வெடிச்சு போச்சு. டேய் என்னடா பேசிட்டு இருக்கிற? ஆமா டாடி, எங்க கூட இருந்த ஒரு ஒரு பொண்ணு, அவ பேரை சொல்லி அவ சொல்றா, கிறிஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப அன்லக்கிடா, ஏன்னா சினிமாவே பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படின்னு உடனே அப்போ எந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளை வந்து இந்த உலகம் வந்து இழுக்கிறதுல எந்த அளவுக்கு அது தீவிரமா இருக்கு பாருங்களேன். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள விசுவாசத்தை கொண்டு வரவே முடியாத அளவிற்கு நிறைய சந்தேகங்களை வந்து பிள்ளைகளுக்குள்ள போட்டுக்கொண்டே இருக்குது. சுற்றி இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் உங்க கடவுள் எதெல்லாம் வசதி, அதுக்கு என்ன விளக்கம், இதுக்கு என்ன விளக்கம். இப்ப ஏன்னா கடைசி காலங்களில் ஞானம் பெருத்து போகும், அறிவு பெருத்து போகும். அதனால எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சாங்க, எல்லாருமே தெரிய ஆரம்பிச்சாங்க. வேதம் சொல்லுகிறது, கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். நீங்களும் நானும் ஆண்டவரை எப்படி விசுவாசிச்சோம்னா காணாம தான் விசுவாசிச்சோம். பாஸ்டர் சொன்னதை அப்படியே நம்பினோம். இது நடந்துச்சுடா அப்படின்னா ஆமேன் அப்படின்னோம், பொழந்துச்சுடா அப்படின்னா பொழந்துச்சு அப்படின்னோம். இன்னொருத்தர் வந்து எப்படி பொழந்துச்சுன்னு கேட்டா அப்படி பலார்னு ஒன்று வச்சு போடா எப்படி பொழந்துச்சுன்னு கேட்கிற, கர்த்தர் இடத்துல போய் சந்தேகப்படுற அப்படின்னு நம்ம நிறைய பேர் தீவிரமா நின்னோம். ஆனா இப்ப என்னன்னா நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கும் போது ஒரே நிமிஷம் அந்த பிள்ளை சக்காய் அப்படியே அப்படி நிக்குது. ஆ அப்படியா, ஏன் அப்படின்னா அவனுக்குள்ள அந்த ஆவியினுடைய ஸ்பிரிட் இல்லை, பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் இல்லை, வேதத்தினுடைய ஆழத்துக்குள்ள நம்முடைய பிள்ளைகள் போறல. அதனால நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து சிலர் சந்தேகங்களை எடுப்பு எடுக்க எழுப்பி எழுப்பி விடும்போது ஆண்டவர் மேலேயே ஒரு சந்தேகம் வருது. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கர்த்தர் மேல ஒரு சந்தேகமும் வந்ததில்லை. அப்படி ஒருவேளை ஏதாவது எனக்கு தெரியாம போயிடுச்சுன்னா நம்முடைய குருவி மூளைக்கு அது எட்டல்ல அப்படின்னு தான் நினைச்சிருக்கிறேனே தவிர சந்தேகம் எல்லாம் படல. இன்னொன்னு நினைப்பேன், ஒருவேளை பரலோகத்துல போகும்போது எல்லா கொஸ்டினையும் எழுதி வச்சுட்டு போயிட்டு இதுக்கு விளக்கம் என்னன்னு ஒரு பைபிள் ஸ்டடி ஆண்டவர்கிட்ட எடுக்க சொல்லிடுவான் அப்படின்ற கான்செப்ட் நம்ம வந்தோம். ஆனாலும் இந்த சந்தேகப்படுற வேலையெல்லாம் நம்மகிட்ட இல்லவே இல்லை. அவரை நம்பிட்டோம், குருட்டுத்தனமான நம்பிக்கை. வாழ்வானாலும் அவர் தான், சாவானாலும் அவர் தான், என்ன ஆனாலும் அவர் தான். அவரை விட்டெல்லாம் நம்ம எடுக்க மாட்டோம். ஏகப்பட்ட திருஸ்தாந்தரங்கள் இருக்கிறது. கர்த்தர் பெரியவர்ன்றது எனக்கு தெரியும். அவருடைய ரட்சிப்பை நான் உணர்ந்திருக்கிறேன், அவருடைய பிரசன்ஸை நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால அவரை விட்டு நம்மளை பிரிக்க முடியாது. ஆனா நம்ம பிள்ளைங்க வந்து அந்த பிரசன்ஸ் எல்லாம் உணராததுனால சந்தேக வார்த்தைகளை பேசும்போது அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறாங்க, நம்மகிட்ட கேள்வி கேட்குறாங்க. இன்னொன்னு, நம்ம நிறைய பேர் நிறைய கஷ்டப்பட்டோம். நம்ம வாங்கின மோட்டார் பைக்கு நம்ம வாங்கினது அழுதழுது ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி வாங்கினோம். நம்ம குடியிருக்கிறதுக்கு பணம் அழுதழுது வாடகை கொடுத்தோம். ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் ஒன்று ஒன்றா பெற்றுக்கொண்டோம். ஆனால் நம்முடைய பிள்ளைங்க அப்படி இல்லை. இப்போ கட்டளை மட்டும்தான் இடுறாங்க. எனக்கு நாளைக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது இது வேணும் அப்படின்றாங்க. அது கரெக்டாக அவங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு மதியானம் நான் சாப்பிட்றதுக்கு என்ன ஆப்பிள் வாங்கி வச்சாச்சா, ஆரஞ்சு வாங்கி வச்சாச்சா அப்படின்னு இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மகிட்ட ரூல்ஸ் போடுறாங்க. அவங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரில. ஆனா நம்ம வீட்டில் இருக்கிற காலத்துல நம்ம போய் அதை ரூல்ஸ் போட பலார்னு ஒன்று வச்சுட்டு இருக்கிற கஞ்சி தண்ணியை குடிச்சிட்டு ஓடிரும் மகனே. பழமாமா பழம், உங்க அப்பா என்ன பெரிய பணக்காரன் நினைச்சியா, வாங்கி உனக்கு கொலையில இருந்து அவிழ்த்து உன் கையில கொண்டு வந்து ஊட்டி விடுறதுக்கு போடா அப்படின்னு நம்மளை திட்டுவாங்க நம்முடைய முன்னோர்கள். ஸோ நம்ம எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு தான் வாங்கினோம், ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் வாங்கினோம். அதனால எல்லாத்தையும் ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி வாங்கினதுனால நம்முடைய விசுவாசம் ரொம்ப பெருகிருச்சு. ஆனா நம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் சுலபமா கிடைக்கிறதுனால அவங்க விசுவாசம் ரொம்ப குறைவா இருக்கு. அதனால ஏதாவது ஒரு விதத்துல உங்க பிள்ளைகளை கர்த்தர் சோதிக்கிறாருன்னா, ஏதாவது ஒரு பாதையில அனுப்புறாருன்னா நீங்க துக்கப்படாதீங்க, நீங்க வருத்தப்படாதீங்க. ஐயோ என் பிள்ளைக்கு ஏன் இப்படி, என் பிள்ளைக்கு ஏன் இப்படி, என் பிள்ளை இந்த பாதையில தான் கடந்து போகணுமே, எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்குதே, என் பிள்ளை மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுதுன்னு நினைக்காதீங்க. அவனை இழுக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு வேணும், அவன் ஆண்டவரை தேடுறதுக்கு ஏதோ ஒண்ணு வேணும், அவன் ஆண்டவரை உறுதியா பற்றி பிடிக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு வேணும். அதுக்காகத்தான் கர்த்தர் அதை அனுமதிச்சிருக்கிறாரே தவிர உங்க பிள்ளைய அழிக்கணும்ன்ற நோக்கம் கர்த்தருக்கு இல்லை. உங்க பிள்ளைய சந்தோஷப்படுத்த வேண்டான்னு நினைக்கல. நான் நம்புறேன் அந்த பிள்ளை விசுவாசத்துல கெட்டியா வளருவான், அந்த பிள்ளை நல்லா இருக்கும், அந்த பிள்ளை ஆசீர்வாதமா இருக்கும். இன்னைக்கு நோயாளியா இருக்கிறாங்களா உங்க பிள்ளைங்க? இன்னைக்கு உங்க பிள்ளைகளுக்காக நிறைய ஜெபிக்க வேண்டியது இருக்குதா? உங்க பிள்ளை ரொம்ப பலவீனம், உங்க பிள்ளை ரொம்ப ஞான குறைவு. நான் சொல்றேன், அஞ்சாதீங்க. அவனைத்தான் கர்த்தர் ஸ்பெஷலாய் தெரிந்து கொள்வார். அவர் தான் ரொம்ப ஆண்டவரை தேடுவான், அவன் தான் ஆண்டவரை ரொம்ப பிடிப்பான். அதனால அதை குறித்து ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து கவலையே படக்கூடாது. சில பிள்ளைகளை ஆண்டவர் கொண்டு வர்றதுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையை வைப்பார். நம்மளை கொண்டு வர்றதுக்கு ஒரு சூழ்நிலையை வச்ச கர்த்தர் நம்ம பிள்ளைகளை கொண்டு வர்றதுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வைக்கணும். அப்போ இது எல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன அப்படின்னா, நம்முடைய குடும்பத்திற்காக நம்ம ரொம்ப ஜெபிக்கிறதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் வந்து நான் சொல்றேன், நம்முடைய குடும்பத்தை வேற ஒண்ணுமே பாதுகாக்காது, ஜெபத்தை தவிர வேற எதுவுமே பாதுகாக்காது. இன்னைக்கு உங்க பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம், இன்னைக்கு உங்க கணவன் ஆவிக்குரிய கணவனா இருக்கலாம், ஆனா நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, முன்கூட்டியே நீ ஜெபம் பண்ணு, சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. எப்பா சோதனை வரப்போகுது, நான் உங்களை விட்டு போக போறேன், அதனால அந்த சோதனையில நீங்க நின்னு பிடிக்கிறதற்கு முன்னாடியே ஜெபம் பண்ணுங்க, ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணுங்கன்றாரு. ஆனா சீடர்கள் படுத்து தூங்கினாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஆண்டவர் வந்து சொல்றாரு, இனி படுத்து இளைப்பாருங்க, நீங்க தூங்குங்க, மனுஷகுமாரன் பாவிகளுடைய கையிலே ஒப்பு கொடுக்கிறதுக்கு நேரம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவனால ஜெபம் பண்ணவே முடியல. வேதம் சொல்லுது எல்லாருமே சிதறி போனார்கள். இவங்க மட்டும் ஆரம்பத்துல ஜெபம் பண்ணியிருந்தாங்கன்னா ஆண்டவரை பிடிக்கும் போது கண்டிப்பா சிதறி போயிருக்க மாட்டாங்க. அந்த ஜெபம் அவங்கள காப்பாத்திட்டு இருக்கும், அந்த தூதன் அவங்கள காப்பாத்தி இருப்பான், அந்த பிரசன்னம் அவங்கள சுமந்திருக்கும். அப்போ ஒரு காரியத்தை ஆண்டவர் பேசும்போது வந்ததுக்கு அப்புறம் இல்ல, உங்க பிள்ளைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் இல்ல, உங்க பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் இல்ல, பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இல்ல, அதுக்கு முன்கூட்டியே ஜெபிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆமென் சொல்லுங்கள். அப்போ எல்லாரும் நம்முடைய குடும்பத்துல என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டை எப்படிதான் பாதுகாக்க முடியும்னா ஜெபத்திலேயே பாதுகாக்க முடியும். சொல்லுங்க எல்லாருமே, உங்க கணவனார ஜெபத்துல தான் பாதுகாக்க முடியும் சிஸ்டர், உங்க மனைவியை ஜெபத்துல தான் பாதுகாக்க முடியும் பிரதர், உங்க பிள்ளைகளை ஜெபத்துல தான் பாதுகாக்க முடியும். நான் சொல்றேன், ஜெபம் பெரிய ஆயுதம். இந்த ஜெபம் உங்க பிள்ளைகளை எந்த சிக்கல்லையும் மாட்ட விடாது. இந்த ஜெபம் உங்க பிள்ளைகளை தப்புவித்து கொண்டு வரும். இந்த ஜெபம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மறுபடியும் உயிரை கொடுக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ராஜாக்களின் புஸ்தகத்திலே இரண்டாவது ராஜாக்களிலே வாசிக்கும் போது வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. அப்படின்னா, ஒரு தீர்க்கதரிசியை ரொம்ப விசாரித்த அந்த அம்மா, இவளுக்கு என்ன குறைவு, இவளுக்கு ஏதாவது நம்ம செய்யணுமே, இவ்வளோ நம்மளை விசாரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது உடன் ஊழியன் சொல்ற, அந்த அம்மாவுக்கு புள்ள இல்லையா, ஒரு புள்ள கொடுத்தா நல்லா இருக்கும். உடனே அந்த பிள்ளைக்கு ஒரு ஒரு புள்ள, உடனே ஒரு ஆண் பிள்ளை பெத்தெடுக்குது. சில வருடங்கள் தாண்டி அந்த பிள்ளை ரொம்ப நோய்வாய்ப்பட்டு அந்த புள்ள மரிச்சே போயிருச்சு, செத்து போயிருச்சு, அவ்வளவுதான். உடனே அந்த அம்மா விடலாம் செய்யல, எப்படி அது நான் விடலாம், என் பிள்ளை மரிச்சு போன பிள்ளைய நான் விடமாட்டேன்னு சொல்லி அந்த தீர்க்கதரிசி உட்கார்ந்திருந்த அந்த பெட்டுக்கு மேல அந்த பிள்ளைய போட்டுட்டு அது பாட்டு கீழே வந்து உட்கார்ந்துருந்துச்சு. நீ என்ன ஆனாலும் பண்ணிக்கோ, என் பிள்ளை உயிரோட வரணும். அதுக்கப்புறம் உடன் ஊழியரை அனுப்புறான். அந்த உடன் ஊழியர் வந்து பார்த்துட்டு என்னால் முடியலையானும் போது தீர்க்கதரிசியே வந்து அந்த குழந்தை மேலே தன்னுடைய கையை முகத்தை கண்ணை வச்ச உடனே அந்த குழந்தை ஏழு டைம் தும்மி அப்படியே எழும்பி நின்றுச்சுன்னு வேதம் சொல்லுது. அப்போ தன்னுடைய பிள்ளைய வந்து காப்பாற்றுகிற ஒரு தாய், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அந்த அபிஷேகம் உங்களுக்கு வேணும். நீ போ, நீ கேட்கல இல்ல, நீ எந்த போக்கு வேணாலும் போ, நீ சாகு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, நீ விழுந்து போ அப்படின்னு சொல்லக்கூடாது, நீ அனுபவிப்ப அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம தான் திறப்புல நின்று அவங்கள காப்பாற்றணும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? மோசேக்கு விரோதமாய் ஆண்டவர் ரொம்ப கோவப்பட்டு அவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்து நான் மோசேயை கொன்னே ஆகணும் அப்படின்னு எழும்பும் போது சிப்போராள் இன்னொரு நாட்டுக்காரி, அவளுக்கும் கர்த்தருக்கும் சம்பந்தமே இல்லை, அவங்களுக்கும் ஆண்டவருக்கும் வந்து பெரிய தொடுதல் எல்லாம் இல்லை, பெரிய ஜெப வாழ்க்கை இல்லை, பெரிய பரிசுத்த வாழ்க்கை இல்லை, அவங்களுடைய சன்னதியே அப்படிப்பட்ட சன்னதி. ஆனா தன்னுடைய கணவனாரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தன்னுடைய பிள்ளையினுடைய நுனி தோலை அறுத்து போட்டு சொல்றா, இவர் என் ரத்த சம்பந்தமான புருஷன், நான் விடமாட்டேன் ஆண்டவரே. மோசையினுடைய உயிரை இன்னொரு அம்மா காப்பாத்துவாங்க பாருங்களேன். இங்க இருக்கிற ஒவ்வொரு பெண்மணிகளும் நீங்க சிப்போராளத்தான் இருக்கணும், நீங்க சிப்போராளத்தான் இருக்கணும். நான் சாக போறேன், சூசைட் பண்ண போறேன்னு சொல்ற கணவனார போய் செத்துரு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அவனை வாழ வைக்கணும். நீ ஏன் அப்படி சொல்றீங்க? நான் இருக்கிறேன், நான் உங்களை ஜெபிச்சு காப்பாத்துவேன்னு நீங்க சொல்லணும். நான் உங்களை ஜெபிச்சு காப்பாத்துவேன், நான் உங்களை ஜெபிச்சு ஜெபிச்சு உங்க பிசினஸ் ஆசீர்வாதத்துக்கு நான் கொண்டு வருவேன், நான் முழங்கால நிக்கிறேன், நீ தைரியமா இருன்னு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய பெண்கள் நீங்க தான் நீங்க சொல்லணும். நீங்க மனைவி அப்படிதான், நான் செத்து போக போறேன் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா நீ இருக்கிறதும் ஒண்ணுதான், நீ போய் சேர்றதும் ஒண்ணுதான், நீ செத்தா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீ சொல்லிடக்கூடாது. அதுக்கப்புறம் செத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் அந்த அம்மாவுடைய வருத்தம், அந்த அம்மா இருந்தது எவ்வளோ நன்மைன்றது உங்களுக்கு அப்புறம் தான் தெரியும். அதனால செத்து போறவங்கள நீங்க விடக்கூடாது. நீங்க உடனே சொல்லணும், உனக்கு என்னம்மா பிரச்சனை, உனக்கு நான் இருக்கிறேன், பத்து பத்து ஆசீர்வாதத்தை விட நான் உனக்கு பெருசு இல்லையா, நான் உனக்கு பெருசுமா, நான் உனக்கு என்ன வேணாலும் தர்றேன் அப்படின்னு ஒவ்வொரு கணவனாரும் அப்படி நீங்க வந்து அன்னாளுடைய கணவனார மாதிரி நீங்க வந்து காப்பாற்றணும். அப்போ நம்முடைய குடும்பத்துல நான் நம்புறேன், இந்த தேசத்துல அழி ஜனங்களை கொள்ளையிடுவதற்காக ஒரு சக்தி போராடிட்டே இருக்குது. அந்த அந்த சக்தியிலிருந்து நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் உதவி செய்வார். ஆமேன். நம்முடைய வீட்டிலே அகால மரணங்கள் இருக்கக்கூடாது. நம்முடைய வீட்டிலே இளம் வயதுல மரணம் இருக்கக்கூடாது. எல்லாரும் முதிர் வயதுல தான் மரிக்கணும். ஆமேன் சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா எல்லாரும்? அதற்காக ஜெபிக்கணும். கையை எல்லாரும் மேல உயர்த்தி, தகப்பனே என் குடும்பத்திற்காக திறப்பிலே நிற்கிறதற்கு எனக்கு பலன் தாரும். கேளுங்க, கேளுங்க, எல்லாரும் கேளுங்க. என் மகனுக்காக நான் திறப்புல நிற்கணும், என் மனைவிக்காக நான் திறப்புல நிற்கணும், என் பிள்ளைகளுக்காக நான் திறப்புல நிற்கணும். எல்லாரும் ஜெபிங்க, சத்தத்தை உயர்த்தி ஜெபிங்க. தகப்பனே, இஸ்ரவேலின் ஜெயபலமானவர், இஸ்ரவேலின் ஜெயபலமானவர், அவர் பொய் உரையாத கர்த்தர். எல்லாரும் சத்தமாய் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுகிறவர் நீர்தான் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுகிறவர். நாங்கள் எல்லாரும் கர்த்தரை ஆராதிக்கணும். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம், கர்த்தரையே சேவிப்போம். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.